என் அன்பான பக்தர்களே, கர்த்தருடைய வார்த்தைகளை போற்றுங்கள். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் பதினொன்றாவது மாதம் நவம்பர் பதிமூன்றாம் நாள் இன்று, ஜார்க்கண்ட் மாநிலத்தின் லோஹர்டகா மாவட்டத்தில் இருபத்தேழு பாலங்களுடன் கூடிய களத்தின் முன்பக்கத்திற்கு நான் வந்துள்ளேன். பைபிளிலிருந்து அவரது வார்த்தைகளில் ஒன்றை பற்றி நான் பேசினேன். இரண்டு ராஜாக்களின் புத்தகத்தில், அத்தியாயம் பதினேழு, வசனம் எண் முப்பத்தொன்பது இல் அவர் கூறினார், உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு மட்டும் பயப்படுங்கள். ஏனென்றால் அவர் உங்கள் எல்லா எதிரிகளின் கையிலிருந்தும் உங்களை விடுவிப்பார். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டிக் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.